நான் உங்கள் சித்த மருத்துவர் கல்பனா தேவி. இன்னைக்கு நம்ம 3 பொருள்களை வச்சு பொடி திமிர்த்தல் அப்படின்ற ஒரு ப்ரிப்பரேஷன் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொள்ளு, மஞ்சள், கற்பூரம், 3 பொருட்கள் தான். 3 சம அளவு எடுத்துக்க போறோம். இப்போ முதல்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, கொள்ளை நல்லா அரைக்க போறோம். அதாவது இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிட வேண்டாம், 1 2 அரைச்சா போதும். இன்னைக்கு நம்ம தயாரிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெளிப்பிரயோக மருந்து, உள்ள சாப்பிடுற மருந்து கிடையாது, வெளியே பிரயோகம் பண்ற ஒரு மருந்து தயாரிக்கிறோம். இது கூட மஞ்சள் சேர்த்துக்க போறோம். இந்த மஞ்சள் தூளும் வெப்பம் தன்மை உடையது, அருமையான கிருமி நாசினி. கொள் மஞ்சள் ரெண்டையும் சேர்த்து அரைச்சிட்டோம். இது கூட கற்பூரம் கொஞ்சமா சேர்த்துக்கிறோம். இது எதற்கு பயன்படுத்த போறோம் அப்படின்னா, வெளிப்பிரயோகம். அதாவது நம்ம தோல்ல வந்து இத நல்லா சூடு பறக்க தேய்க்க போறோம். அதிகமான காய்ச்சல் என்ன ஆகும் அப்படின்னா, உடம்பு ஒரு சிலருக்கு வந்து கால் மட்டும், உள்ளங்கால் இல்ல காலோட பின்னாடி இருக்க சதை பகுதி, இல்லாட்டினா ஏதாவது ஒரு கை மட்டும் நல்ல குளிர்ந்த நிலையில உடல்ல இருக்க வெப்பம் முழுக்க போயிடும். இந்த கொள்ளு வந்து மஞ்சள், கற்பூரம் மூணுமே உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கறது மட்டும் இல்ல, இந்த குளிர்ச்சி தன்மையை மாற்றக்கூடிய தன்மையினால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த பொடியை நல்லா போட்டு வேகமா அப்ளை பண்ண போறோம். எல்லாருமே மாதம் ஒரு முறையாவது பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ இந்த பொடியை வந்து எப்படி அப்ளை பண்றது அப்படின்றத காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ரெண்டா குருணையா இருக்க பொடியை எடுத்துட்டு எந்த பகுதி வந்து குளிர்ந்து சில்லிட்டு இருக்கோ அந்த பகுதியில இந்த மாதிரி வச்சு நல்லா இப்படி தேய்ச்சி விடுறோம். இது வந்து உடனடியா அந்த பகுதியில வந்து வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. எந்த இடத்துல அவங்களுக்கு குளிர்ச்சி தன்மை இருக்கோ அந்த இடத்துல இதை இப்படி தேய்ச்சா நல்லது.